இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்று நாம் முதல் பகுதியிலே தியானித்தோம். இரண்டாம் பகுதியிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவதாக பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரும்போது நாம் பலனடைகிறோம். இரண்டாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் சாட்சியாய் வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்கிறார். மூன்றாவதாக கனி நிறைந்த ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். சாட்சியாய் வாழுகின்ற அந்த இரண்டாவது காரியத்திலே நமக்கு அவர் முதலாவதாக கனி நிறைந்த ஒரு வாழ்வை கொடுக்கிறார். கனி நிறைந்த வாழ்வு என்று நாம் தியானித்த போது கலாத்தியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே ஆவியின் கனியோ அன்பு என்ற வார்த்தையை இன்றைய தினத்திலே நாம் இரண்டாவதாக தியானிக்க போகிறோம். கனி நிறைந்த வாழ்விலே ஆண்டவர் நாம் சாட்சியாய் வாழும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஆவியின் கனியாகிய அன்பினாலே நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அன்பை குறித்து நாம் அங்கே பலமாய் வாசிக்க முடியும். அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் நம்பும், அன்பு இருமாப்படையாது, அன்பு சினமடையாது, அன்பு கோபம் கொள்ளாது என்று சொல்லி அன்பை குறித்தே நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் 13ஆம் அதிகாரத்திலே நாம் தியானிக்க முடியும். கடைசியாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கிறார், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றிலும் அன்பே பெரியது என்று சொல்லுகிறார். நீங்கள் பல பல பாஷைகளை பேசினாலும் அன்பு இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை. நீங்கள் அன்னதானம் பண்ணினாலும் அன்பு இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். இதிலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நிறைவானது வரும்போது குறைவானது நீங்கிப்போம் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த நிறைவானது என்பது தேவ அன்பை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி உலக ஜனங்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த அந்த அன்பை குறிக்கிறது. இதை நாம் அகப்பே லவ் என்று நாம் கூறுகிறோம். ஒரு மேலான ஒரு அன்பு, ஒரு பாவி கூட கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அர்ப்பணித்த அன்பை குறித்து நிறைவானது வரும்போது என்ற வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசன, ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால், நிறைவானது என்பது தேவ அன்பு, அது பரிசுத்த ஆவியினாலே நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியினால் அந்த அன்பு நம்மை வெட்கப்படுத்தாது. எனவே யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் தேவ அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய சாயலை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். எனவே 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். வேதத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது, நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் சகோதரனும் சகோதரிகளுமாய் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஏனென்றால் நம்மில் கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, நாம் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம். ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நாம் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம் என்ற வசனத்தின்படியே நம்மோடு கூட ஆராதிக்கின்ற எந்த ஒரு மனிதனானாலும் எந்த ஒரு மனுஷியானாலும் நாம் கிறிஸ்துவுக்குள் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறோம். எனவே தேவனிடத்தில் நான் அன்பு கூர்ந்தால் காண்கிற சகோதரனிடத்தில் சகோதரியிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஒருவேளை தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் பொய்யன் என்று வசனம் சொல்லுகிறது. தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் நம்மை பார்த்து கேள்வி கேட்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அன்பு நிறைந்தவர், அன்பு நிறைந்தவர்.
அன்பு நிறைந்தவர். எனவே அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையிலே நான் அன்பு இல்லை என்றால், என்னோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கின்ற, என்னோடு கூட பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கின்ற, என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா நபரிடத்திலும் நான் அன்பு கூறவில்லை என்றால் நமக்கும் இயேசுவானவருக்கும் சம்பந்தம் இல்லை. வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிற நிறைவானது வரும்போது, தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கின்ற பொழுது, நான் தேவனுடைய அன்பை நான் வாழுகின்ற சமுதாயத்திலே காண்பிக்கிற ஒரு நபராக காணப்படுவேன். மீண்டும் சொல்லுகிறேன், அன்னை தெரசா அம்மையார் தேவ அன்பினாலே நிறைந்தபடியினாலே ஒன்றுமில்லாதவர்களை தேடி அரவணைத்துக் கொண்டார்கள். ஒருவேளை பாவ சேற்றிலே விழுந்து கிடந்தவர்களை தூக்கி அரவணைத்துக் கொண்டு பரிசுத்தத்திற்கு நேராக வழி நடத்தினார்கள். தாய் தகப்பனற்ற பிள்ளைகளை அள்ளி வாரிக்கொண்டு அவர்களை பராமரித்து தேசத்திலே ஒரு முழு மனிதனாய் மனுஷியாய் மாற்றினார்கள். அவர்களோடு கூட இணைந்து பணியாற்றுகிற எல்லா சகோதரிகளும் தேவ அன்பினாலே நிறைந்தபடியினாலே தொழுநோயாளிகளை அவர்கள் அந்த நோயை சுத்தப்படுத்தி, கழுவி சுத்தப்படுத்தி அந்த நோயிலிருந்து விடுதலை பெற்றுக் கொடுக்கிற ஒரு நபராக மாறியிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவியாகிய என் மீது, பாவியாகிய நம் மீது அன்பு கூர்ந்தார். திரளான கூட்டம் இயேசுவுக்கு பின் சென்று வந்து கொண்டிருந்தது. சமுதாயத்தால் வெறுக்கப்பட்டிருந்த சகேயுவின் மீது அவர் அன்பு கூர்ந்து அவனை தேடி வந்தார். அவன் அவரை ஏற்றுக்கொண்டான். இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே என்று சொன்னார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே தேவ அன்பு பாவிகளை நேசித்து தம்மண்டை இழுத்துக்கொண்டு பரிசுத்த மனிதர்களாய் பரிசுத்த மனுஷிகளாய் மாற்றுகிற ஒரு அன்பு என்பதை மறந்து போக வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே நாமும் இந்த தேவ அன்பினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்ட அந்த அனுபவத்தோடு கூட கிறிஸ்துவை நாம் காண்பிப்போம். நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை நாம் வெளியே காண்பிப்போம். அநேகர் அதை பார்ப்பார்கள், அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள், அநேகர் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். ஆவியின் கனியோ அன்பு என்று வேதம் சொல்லுகிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான். நாம் அன்பாயிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். ஒருவேளை நாம் அன்பில்லாதபடி சபையிலே ஆராதித்துக் கொண்டிருந்தால் நமக்கும் இயேசு கிறிஸ்துவானவருக்கும் சம்பந்தம் இல்லை. மாறாக நான் ஒரு போலி கிறிஸ்தவனாக, போலி கிறிஸ்தவனாக நான் வாழ்ந்து கொண்டிருப்போம், அல்லது நம்மை நாமே வஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டு தேவ அன்பை வெளிப்படுத்துவோம். தேவ நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.